கால்பந்து வீரனவன், கலைஞரின் பேரனவன், உதைத்து விளையாடுவதில் உதயநிதி பிள்ளையவன், உதயநிதி பிள்ளையவன், இன்பநிதி இன்பநிதி இன்பமெல்லாம் இன்பநிதி. ஏய் வெக்கமா இல்லையாடா அந்த பாட்டால எழுதுறது? உங்களுக்கு சீமான் சொல்ற மாதிரி நீ எத்தனை தடவை நீ சாதியா பிரிஞ்சிருப்ப? நீ சாதியா பிரிஞ்சு சாதிச்சது என்ன? நீ என்னத்தை சாதிச்ச? எந்த ஒரு சாதனையும் நீ செய்யலையே. இவனுக்கு இங்க சீட்டு கொடுத்தா இவன் ஓட்டு போட மாட்டான். அவனுக்கு அங்க நாங்க வந்து பேசுவோம், நீங்க வந்து பிளாஸ்டிக் நாற்காலியை கொடுத்தீங்களே அப்படின்னு நாங்க அவனுக்கு வரைஞ்சி கட்டி பேசுவோம். ஆனா அதெல்லாம் சமாதானம் இல்ல. The greatest of all time சொல்லுவாங்க, அது வந்து சனாதன வார்த்தைன்னு சொல்லுவார். மற்றவர்களெல்லாம் சமாதானம் பேசுவார், சனாதனத்தின் சிற்பி என்பார். ஆனா சக்கர நாற்காலியில் சதிகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்திற்கு சத்தியமா சொல்லுங்க, இங்க இருக்கிற எஸ்என்ஜே கம்பெனில நீங்க எந்த ஒரு சாராய கம்பெனில போய் நீங்க காசு வாங்கணும்னு சொல்லுங்க. நீங்க மாநாடு நடத்தி என்ன பிரயோஜனம்? அதுல அந்த மது வித்து வர காசுல நீங்க கட்டிங்கனாலும் சொல்லுங்க. நீங்க இந்த எஸ்என்ஜேல நீங்க ஐம்பது லட்சம் வாங்கல. நான் சத்தியமா சில கட்சியை சொல்ல, கெஜ்ரிவால சொல்றேன். அவர் அன்னைக்கு சொன்னார்ல, நீங்க எங்களுக்கு திமுக வேண்டாம், அதிமுக வேணாம், எங்களுக்கு காங்கிரஸ் வேணாம், பிஜேபி வேணாம், நீங்க தனிச்சு என்ன புடுங்க போறீங்கன்னு சொன்னார்ல, கெஜ்ரிவால சொன்னார்ல. அந்த மாதிரி நாங்க கெஜ்ரிவால சொல்றோம். யாரும் தயவு செய்து தப்பா இங்க இருக்கிற காவல்துறை அடிச்சா பாருங்க, அந்த மாதிரி இருக்கிற பொதுமக்கள் அடிப்போம். நிறைய இடத்துல அடி வாங்கிட்டாங்க, எல்லா துறையும் அடி வாங்கிருச்சு. காவல்துறை அடி வாங்கிச்சு, போக்குவரத்து பஸ் கண்டக்டர், லாரி டிரைவர், இருக்கிற அனைவரும் அடி வாங்கிட்டாங்க அவங்ககிட்ட. ஒரு தடவை யோசிச்சு பாருங்க, எதுக்காக நாங்க பேசுறோம்? நாங்க வந்து எங்களுடைய நலனுக்கும் வளனுக்கும் எல்லாம் பேசல. நாளை இங்க இருக்கின்ற படாளம் மற்றொரு சவுகார் பேட்டையா மாறும். நீ சனாதனம் பேசுற, யார பேசுற? வன்னி அரசுக்கெல்லாம் பாத்துக்கோ, வன்னி அரசுக்கெல்லாம் நீ நீ வந்து அண்ணன் எங்க அண்ணனை பேசுற மாதிரிலாம் இனிமேட்டு அமைதியா இருக்க மாட்டேன். நீ எல்லாம் நடமாடவே முடியாது. நீ வழக்கு போட்டு எதா பண்ணிக்கோ. இருபத்தி ரெண்டு வயசுல நாம் தமிழர் கட்சியில இருக்க, பதினா பதினஞ்சு வருஷமா இருக்கும், போடாத வழக்கு இல்ல. ஆனா அந்த பக்கம் வந்துடாத வன்னி அரசு, தயவு செஞ்சு. நீ அண்ணன் என்னை கட்சியை விட்டு நீங்கினா கூட பரவாயில்ல, வன்னி அரசுன்ற ஒரு அந்த ஒரு இழி மகனை நான் நிச்சயமாக பார்க்கும் இடமெல்லாம் மக்கள் அடிப்பார்கள் சொன்ன மாதிரி அவர் அடிப்பார்.
தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் மருத்துவர் மணிமாறன் அவர்கள்.
ஒரு அரசன் தன் மக்களுக்கு பல அரண்களை, இயற்கை அரண்களை எதிரி நாட்டில் எதிரி நாட்டிலிருந்து தற்காத்துக் கொள்ள பல அரண்களை அமைத்தான். அதில் இயற்கையை அரணாக அமைத்தான். நீரரண், நில அரண், காட்டரண், மலையரண் என்று எத்தனையோ இயற்கை வளங்களை அரணாக அமைத்து தன்னுடைய குடிகளை காத்தான். ஆனால் அது அந்த அரண்கள் இப்போது உள்ளது என்றால் அது கேள்விக்குறிதான். எங்க எதையெல்லாம் அவன் அரணாக அமைத்தானோ அந்த வளங்களை எல்லாம் இப்போது ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆண்டு அரசுகள் வளங்களை சுரண்டி கொண்டிருந்தது. எப்பப்பெல்லாம் தேர்தல் வருதோ அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சரியா ஜூன் மாசத்துல ஆரம்பிப்பாங்க. கலைஞரோட பிறந்த நாள்ல இருந்து ஆரம்பிப்பாங்க, நாங்கள் மதுவை ஒழிப்போம் என்று. எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக சரியா ஒரு வருஷம் மது ஒழிப்பு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை பற்றி பேசவே மாட்டார்கள்.
ஒரு ஒரு வாரமா ஒரு திருவிளை திருவிளையாடல் ஒன்று நடந்தது இருக்கு. என்னன்னா, மது ஒழிப்பு எங்களுடைய முக்கியமான நோக்கம் என்றும், அதற்காக இந்த இந்த பொறுப்புகளையும் இந்த பதவிகளையும் இந்த எம்எல்ஏ எம்பி பதவிகளெல்லாம் தூக்கி போட வேண்டும் என்றும் ஒரு மாபெரும் புரட்சியாளர் அங்கே அறைகூவல் அறைகூவல் விடுத்தார். ஸ்டாலின் வெளிநாட்டிலிருந்து வந்த உடனே போய் சரண் படுத்தே விட்டார் மாதிரி படுத்தே விட்டார். சத்தியமா சொல்லுங்க, இங்க இருக்கிற எஸ்என்ஜே கம்பெனில நீங்க எந்த ஒரு சாராய கம்பெனில போய் நீங்க காசு வாங்கலன்னு சொல்லுங்க. நீங்க மாநாடு நடத்தி என்ன பிரயோஜனம்? அதுல அந்த மது வித்து வர காசுல நீங்க கட்டிக்கினாங்கன்னு சொல்லுங்க. நீங்க இந்த எஸ்என்ஜேல நீங்க ஐம்பது லட்சம் வாங்கல. நான் சத்தியமா சில கட்சியை சொல்ல, கெஜ்ரிவால சொல்றேன். அவர் அன்னைக்கு சொன்னார்ல, நீங்க எங்களுக்கு திமுக வேண்டாம், அதிமுக வேணாம், எங்களுக்கு காங்கிரஸ் வேணாம், பிஜேபி வேணாம், நீங்க தனிச்சு என்ன புடுங்க போறீங்கன்னு சொன்னார்ல, கெஜ்ரிவால சொன்னார்ல. அந்த மாதிரி நாங்க கெஜ்ரிவால சொல்றோம். யாரும் தயவு செய்து தப்பா எடுத்துக்க வேணாம். பல பல கம்பெனி பாலாத்து ஓரத்துல இருக்கிற பாலாற்று படுகையில் உள்ள பல கம்பெனிகள் தொடர்ச்சியாக நீரை விற்று காசாக்கி இருக்காங்க. எத்தனையோ கம்பெனிக்கு இங்க இருக்கிற பல கம்பெனி பேரே சொல்றாங்க, லட்சுமி வாட்டர்ஸ் ஒரு கம்பெனி தொடர்ந்து டாடா டாடா போட்டான்ற ஒரு கம்பெனிக்காக தொடர்ந்து குடிநீரை எடுக்கிறாங்க, தொடர்ச்சியா எடுக்கிறாங்க. தங்கு தடையில்லாத குடிநீர் திருட்டு நடக்குது. இங்க இருக்கிற எஸ்என்ஜே கம்பெனிக்கும் எங்கெங்கெல்லாம் பாலாறு இருக்கோ, எங்கெல்லாம் தாமிரபரணி ஓடுதோ, எங்கெல்லாம் காவேரி இருக்கோ, அந்த ஆற்று படுகையில பெப்சி கொக்கோ கோலா கம்பெனி இல்லாம இருக்காது. அந்த மாதிரி நம்மளுடைய மாவட்டத்துல மதுராந்தகம் மண்ணில் இந்த தொடர்ச்சியா பெப்சி கம்பெனி நீரை உறிஞ்சுது. அந்த நீரை உறிஞ்சது மட்டும் இல்ல, அது நம்ம எவ்வளவு பயன்பாடு படுத்துறோமோ அதை விட அதிகமான கழிவு நீரா வெளியேற்றாங்க சுத்திகரிச்சு. பாலாத்துல மட்டும் பாலாறு நெடுங்கிலும் அந்த அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய இப்போ நிறைய இந்த கழிவு நீர் தொழிற்சாலை வந்துருச்சு. பயோ மெடிக்கல் வேஸ்ட் பிளான்ட்னு ஒரு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அட்டை அட்டை கம்பெனின்னு எத்தனை குடிநீர் கம்பெனி. நீங்க பாலாத்துல போய் ஒரு ஒரு குடி மணலை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க சொல்ற அவங்களே வந்து மணலை திருடின்னு இருப்பாங்க. இந்த படாளத்துல அடுத்த சென்னையுடைய வளர்ச்சி இந்த படாளம் தான். படாளத்தில் சுற்றி இருக்கிற அனைத்து கம்பெனி, எல்லா கம்பெனி, இந்த கமிசா கமிசா இந்த குளோபல் கம்பெனி, இந்த எஸ்என்ஜே கம்பெனி, இதெல்லாம் வேலை செய்யறவங்க யாரு? ஆயிரம் பேர் வந்து தமிழர் தமிழர் இருந்தா அஞ்சாயிரம் பேர் வட வட இந்தியர் இருக்கான். இப்ப நீங்க வட இந்தியர் நீங்க இங்க இருக்கிற கடை கடை வச்சிருக்கிறவங்க, மளிகை கடை வச்சிருக்கவங்க, இதை சுத்தி கடை வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கடை வந்து நல்லா இயங்குது, வட இந்தியர் வராங்க, எல்லாத்தையும் வாங்குறாங்க. இதே மாதிரி தான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க. வந்தவனை எல்லாம் வாயில் கதவை திறந்து விட்டுட்டு வந்தவனுக்கெல்லாம் நீங்க வாயில் காவலரா இருக்கீங்க. மதுராந்தகத்துல பாத்தீங்கன்னா படையாச்சி படையருக்கு கடை தர மாட்டான், படையர் படையாச்சி கடை தர மாட்டான். ஆனா வந்த வந்து போன மார்வாடி வந்து போனவனுக்கு எல்லாருக்குமே கடை கொடுப்பான். கடையை கொடுத்துட்டு அவனுக்கு அவனுக்கு வாயில் காவல், அதாவது வாட்ச்மேன் வேலையை செய்வான்.
சாதிய கொடுமை, சாதிய கொடுமை தலைவிரிச்சாரு. உகம் சந்தெல்லாம் இங்க உகம் சந்து இங்க ஒரு கட்ட பஞ்சாயத்து தலைவரா மாறினார். தமிழகத்தின் சொர்க்க சொர்க்கபுரியா, அதாவது தமிழகத்தினுடைய மார்வாடிகளின் சொர்க்கபுரியா இந்த மதுராந்த மனுவார்த்தைகள். ஏன்னா அவ்வளவு சாதிய கட்டமைப்பு. நீ எப்ப வந்து பறையரா படையாச்சியா தேவரா தேவேந்திரா இருக்கிற வரைக்கும், நீ தமிழரா ஒன்று இணையாத வரைக்கும் இங்க சிக்கல் தான். அண்ணன் சீமான் சொல்ற மாதிரி நீ எத்தனை தடவை நீ சாதியா பிரிஞ்சிருப்ப, நீ சாதியா பிரிஞ்சு சாதிச்சது என்ன? நீ என்னத்தை சாதிச்ச? எந்த ஒரு சாதனையும் நீ செய்யலையே. இவனுக்கு இங்க சீட்டு கொடுத்தா இவன் ஓட்டு போட மாட்டான், அவனுக்கு அங்க நாங்க வந்து பேசுவோம், நீங்க வந்து பிளாஸ்டிக் நாற்காலியை கொடுத்தீங்களே அப்படின்னு நாங்க அவருக்கு வளைஞ்சு கட்டி பேசுவோம். ஆனா அதெல்லாம் சமாதானம் இல்ல. The greatest of all time சொல்லுவாங்க, அது வந்து சனாதன வார்த்தைன்னு சொல்லுவார். மற்றவர்களாம் சனாதனம் பேசுவார், சனாதனத்தின் சிற்பி என்பார். ஆனா சக்கர நாற்காலியில் சதிகார் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பத்திற்கு சேவகனாக செயல்படுவார். முன்னாடி வந்து கலைஞர் வந்தார், அதுக்கப்புறம் அவர் பிள்ளை வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. அதுக்கப்புறம் உதயநிதி வராரு. அதுக்கப்புறம் ஒரு கொத்தடிமை கொத்தடிமை டீம் அவங்களே ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க, நாங்கள் வந்து திராவிட இயக்கத்தினுடைய கொத்தடிமைகள், நாங்கள் முதலமைச்சரா வந்து முதலமைச்சரா வந்து நம்ம ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்கிட்டோம், அவங்க பையன் உதயநிதியை வந்து இப்ப முதலமைச்சராக்க போறோம், துணை முதல்வரா. அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்களுடைய இன்பநிதி, எப்படி உதயநிதிக்கு ஒரு பாட்டு பாடினாங்களோ அதே மாதிரி அதே மாதிரிதான் இது ஒரு பாட்டை நம்ம இன்பநிதிக்கு பாடியிருக்காங்க. என்ன பாட்டுனா, கால்பந்து வீரனவன் கலைஞரின் பேரனவன் உதைத்து விளையாடுவதில் உதயநிதி பிள்ளையவன் உதயநிதி பிள்ளையவன் இன்பநிதி இன்பநிதி இன்பமெல்லாம் இன்பநிதி. ஏய் வெக்கமா இல்லையடா அந்த பாட்டெல்லாம் எழுதுறது உங்களுக்கு? ஏன்னா எல்லா முதலமைச்சரும் நீங்க வந்து கலைஞரோட வீட்டுல தான் பான் ஆகுறாங்களா? அவங்கதான் பான் லீடரா? எத்தனை எத்தனையோ சாம்ராஜ்யங்கள், எத்தனையோ நல்ல தலைவர்கள் வீழ்ந்தார்களா இந்த உலகத்துல. எத்தனையோ பான் லீடர், எத்தனை ட்ரெயின் லீடர், எத்தனை அசியூம்டு லீடர். இந்த இந்த நாடும் இந்த மக்களும் எத்தனையோ தலைவர்களை பார்த்திருப்பாங்க. ஆனா கேடு கட்ட இந்த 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 ஒரு ஆட்சி, தமிழகத்துடைய திராவிட கொள்கைகள், திராவிட சித்தாந்தங்கள், இவரெல்லாம் திராவிட திருவாளருடைய திராவிட தத்துவங்களே தோத்து வச்சு உங்க வீட்டுல. எதை திராவிடம் பேசுறாங்க? இங்க இருக்கிற கிளாம்பாக்கத்துடைய அந்த பேருந்து நிலையத்துக்கு இந்த மண்ணின் மைந்தர் சாதி ஒழிப்பு பேரா போராளி நம்ம தாத்தா ரெட்டமலையுடைய சீனிவாசனுடைய பேரை தான் வச்சிருக்கோம். அங்க கட்டியிருக்கீங்க தொடர்ந்து. அங்க எங்கேயோ ஒரு காணாத ஒரு சீமையில கட்ட மாதிரி இந்த நெடுஞ்சாலையில கடைசியில போய் கட்டிருக்கீங்க இந்த மாவட்டத்துடைய எல்லையில. அதுல பாத்தீங்கன்னா வெறும் ஏதோ இவர் முத்தமிழ் அறிஞர் பேரை வந்து பயன்படுத்தக்கூடாது, அந்த முத்தமிழ் அப்படின்ற வார்த்தையை வந்து கவி பேரரசு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னீங்களே, போய் பாருங்க, திவான் பகதூர், ராவ் பகதூர், ரெட்டமலை சீனிவாசனுடைய பேரை வெறும் ரெட்டமலை சீனிவாசன் நினைவகம் வச்சிருக்கீங்களே. அதுக்கப்புறம் திராவிட மணின்னு சேர்த்தாங்க. ஒரு போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் திராவிட மணின்னு சேர்த்தாங்க. இவர்களுக்கு இவர்களுக்கு அனைத்து பட்டமும் இவர்களுக்கு வேணும். ஆனா இந்த திராவிட தத்துவத்தை, திராவிட சித்தாந்தத்தை இவர்கள் மதிக்க மாட்டார்கள். ஏன்னா இவங்க அடிமையாக இருப்பாங்க. அவர்கள் சொன்ன மாதிரி நேத்து அந்த மூர்த்தி சொன்னார் பாருங்க, அதே மாதிரிதான். எப்படியாவது அவங்க திராவிடத்தினுடைய கொத்தடிமையை அதெல்லாம் பேச மாட்டார் அண்ணன். அதெல்லாம் போய் பேசிட்டாருன்னா கூட்டணியில இருந்து வெளியேற்றிடுவாங்க. நாங்க வந்து எம்பி பதவிக்கு எம்எல்ஏ பதவிக்கு ஆசைப்பட்டவர்கள் இல்ல, நாங்க தனிச்சுன்னா எவ்வளவு வாக்கு வாங்க, தனிச்சு நிக்க மாட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தனிச்சு நிற்கும் போது இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களுக்கு எப்படி பணம் வரும்? இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்கள் எப்படி செலவு செய்வாங்க? ஒரு தொகுதிக்கு அஞ்சு ஒரு தொகுதிக்கு அஞ்சு கோடினா கூட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எத்தனாயிரம் கோடி அப்படின்னு கணக்கு பேசுவார். பிச்சை எடுக்கிறடா, பிச்சை பிச்சை. நீங்க பேசுறீங்களே இந்த இந்த சனாதானம் சனாதானம் பேசுறீங்கல்ல, உங்க கட்சியில ஒரு ஆளு ஒரு ஆள் விளிம்பு நிலை மக்கள் ஒரு ஆளு ஒரு ஆள் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஏன் நகர செயலாளர், ஒரு வண்ணார், ஒரு குயவன், ஒரு செக்கிலியர், ஒரு ஆள். நீ சனாதனம் பேசுற, யார பேசுற? வன்னி அரசுக்கெல்லாம் பாத்துக்கோ, வன்னி அரசுக்கெல்லாம் நீ நீ வந்து அண்ணன் எங்க அண்ணனை பேசுற மாதிரிலாம் இனிமேட்டு அமைதியா இருக்க மாட்டேன். நீ எல்லாம் நடமாடவே முடியாது. நீ வழக்கு போட்டு எதாவது பண்ணிக்கோ. இருபத்தி ரெண்டு வயசுல நாம் தமிழர் கட்சியில இருக்க பதினா பதினஞ்சு வருஷமா இருக்கும், போடாத வழக்கு இல்ல. ஆனா அந்த பக்கம் வந்துடாத வன்னி அரசு, தயவு செஞ்சு. நீ அண்ணன் என்னை கட்சியை விட்டு நீங்கினா கூட பரவாயில்ல, வன்னி அரசுன்ற ஒரு அந்த ஒரு இடி மகனை நான் நிச்சயமாக பார்க்கும் இடமெல்லாம் மக்கள் அடிப்பார்கள் சொன்ன மாதிரி அவர் அடிப்பார். இந்த கண்டன பொதுக்கூட்டம் எதுக்குன்னா, எத்தனையோ முறை நாங்க குளோபல் நிறுவனத்துக்கு நாங்க எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சோம். ஏன்னா மகளிர் வந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர் வேலை செய்யறாங்க. காலை ஒன்பது மணிக்கு பிறகு நீங்க கழிவறைக்கு சென்றால் கழிவறையில் நீர் வராது. அவர்கள் உடல் உபாதைக்கு கழிவறை சென்றால் கூட நீரை நிறுத்திடுவாங்க. கேட் வால் ஆஃப் பண்ணிட்டு கழிவறைக்கு போனா தண்ணி இல்லாம நிற்பாங்க தாய்மார்கள். வட இந்தியருக்கு ஒரு ஒரு சம்பளம், அவர்களுக்கு மூன்று வேளை உணவு, அவர்களுக்கு உறைவிடம், வீடு எடுத்து கொடுத்தா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தருவாங்க. ஆனா தமிழருக்கு தமிழருக்கு ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது, அவங்களுக்கு வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு. வண்டி வாகனத்திற்கு காசு. அவர்கள் உண்பது, அவங்க அங்க மத்தியானம் உணவு தர மாட்டாங்க தமிழருக்கு. ஆனா வண்டி வட இந்தியர்களுக்கு வந்தவர்கள் போனவர்கள் அனைவருக்கும் வேலையோட சேர்ந்து சாப்பாடு, உறைவிடம் எல்லாமே கொடுத்துட்டு வேலை வாய்ப்பு இவர்களுக்கு இவங்களுக்கு பன்னெண்டு மணி நேரம் தான், அவங்களுக்கு பத்து மணி நேரம், எட்டு மணி நேரம் வேலையே இல்லை. காலையில ஒன்பது மணிக்கு போனா அவங்க திரும்ப ஒரு ஏழு மணிக்கு தான் விடுவாங்க, பத்து மணி நேரம் வேலை. ஆனா வட இந்தியருக்கு எட்டே மணி நேரம் தான் வேலை, அவர்களுக்கு கூடுதல் சம்பளம். அந்த கம்பெனி மட்டும் இல்ல, தொடர்ந்து இருக்கிற இந்த கமிஷா நிறுவனம், இந்த பக்கம் இருக்கிற ஒரு அட்டை கம்பெனி, இந்த பக்கம் இருக்கிற எஸ்என்ஜே, அனைத்து நிறுவனத்திலும் வட தொழிலாளர் வட மாநில தொழிலாளர் தொடர்ச்சியா தொடர்ந்து பாத்தீங்கன்னா நம்ம வசிக்கிற தமிழ்நாடா இல்ல இல்ல வேற ஏதாவது பீகாரா ஒரிசாவா அந்த மாதிரி இருக்கும். வந்தவர்கள் எல்லாம் வாங்க, நாங்க நாங்க எந்த குறையும் சொல்ல, நீங்க வாங்க, நல்லா வாழுங்க, வாழும் உரிமை எவருக்கும் உண்டு. ஆனா வந்தவனெல்லாம் வந்து போனா பரவாயில்ல, இவர்களுக்கு இங்க வாக்கு கடை கடவு, அதாவது வாக்கு சீட்டு வா இருபத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்க திருப்பூர்ல மட்டும், இருபத்தி மூணாயிரம் பேர், அஞ்சு லட்சம் பேர் ஊருக்கு போயிட்டான், வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை.
தேர்தல் நேரத்துல அஞ்சு லட்சம் பேர் ஊருக்கு போறோம். இங்க கேட்டா அவர்கள் இப்போ இங்க இருக்கிற தமிழ் தமிழ் தேசிய முதலாளிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க வந்து கொத்தடி மாதிரி இருக்கணும், இருக்கிற வேலை செய்யற தொழிலாளர் வந்து கொத்தடிமை மாதிரி இருக்கணும், எந்த கேள்வி எதிர்த்து பேசக்கூடாது அப்படி பே அதனால வந்து வட இந்திய இறக்குறான் உள்ள. நீங்க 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 செய்யற மிகப்பெரிய ஒரு தவறு என்னன்னா, அவன் வருவான் வந்து இங்க இருக்கிற காவல்துறை அடிச்சா பாருங்க, அந்த மாதிரி இருக்கிற பொதுமக்கள் அடிப்பான். நிறைய இடத்துல அடி வாங்கிட்டாங்க, எல்லா துறையும் அடி வாங்கிருச்சு, காவல்துறை அடி வாங்கிச்சு, போக்குவரத்து பஸ் கண்டக்டர், லாரி டிரைவர், இருக்கிற அனைவரும் அடி வாங்கிட்டாங்க அவங்கள்ட்ட. ஒரு தடவை யோசிச்சு பாருங்க, எதுக்காக நாங்க பேசுறோம்? நாங்க வந்து எங்களுடைய நலனுக்கும் வளனுக்கும் எல்லாம் பேசல. நாளை இங்க இருக்கின்ற படாளம் மற்றொரு சவுகார்பேட்டையா மாறும். நீங்க பாருங்க, இங்க இருக்கிற இங்க இருக்கிற கடையெல்லாம் இப்ப நீங்க வச்சிருக்கீங்க, இன்னும் பத்து ஆண்டுகள்ல எல்லாமே இந்திக்காரனா இருப்பான், எல்லாமே வட மாநிலத்தை சேர்ந்தவனா இருப்பான், அவன் முதலாளியா இருப்பான். நீங்க அவன் கடையில வேலை செய்யற சூழ்நிலை உருவாகும். அவன் அவன் கும்பலா இருப்பான், ஒற்றுமையா இருப்பான், ஒற்றுமையா இருப்பான் அவன். நீங்க சாதியா பிரிஞ்சிருப்பீங்க. நீங்க பிரிஞ்சிருக்கிற வரைக்கும் எந்த ஒரு முன்னேற்றமோ எந்த ஒரு எந்த ஒரு எழுச்சியும் உங்ககிட்ட வராது. சாதி மத போதையை சாகடிச்சுட்டு நாம் தமிழர் என்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் அனைவரும் ஒன்றிணைவோம். இந்த கூட்டத்தை நடத்திய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கம், நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.